வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் ராமர் மற்றும் கிருஷ்ணன் இருவரில் யார் சிறந்தவர், யார் உயர்ந்தவர் என்பதனை இந்த பதிவில் முழுமையாக காண்போம். அது மட்டும் இல்லாமல் ராமர் அவதார புருஷன், மனிதர்களில் தலை சிறந்தவர், சத்தியவான், தர்மவான், அது மட்டும் இல்லாமல் ஏகபத்தினி விரதன் என்றெல்லாம் அவரை பற்றி புராணங்கள் கூறுகின்றது. அதே போல கிருஷ்ணன் யார் என்று பார்த்தோமே ஆனால் அவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை திருமணம் செய்தவர், 10,100 பெண்களை திருமணம் செய்தவர் என்றெல்லாம் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணன் வஞ்சகம் செய்தும் துரோகம் செய்தும் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்தும் தான் வெற்றி பெறுவார் என்றெல்லாம் புராணங்களில் குறிப்பிட்டுள்ளது. எனவே ராமர் சிறந்தவரா கிருஷ்ணர் சிறந்தவரா என்பதனை இந்த பதிவில் முழுமையாக காண்போம். இறுதியில் இந்த பதிவில் ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் போர் வந்தால் யார் வெற்றி பெறுவார் என்பதையும் சேர்த்து காண்போம். வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் Tamil வணக்கம். பிங்க் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் Ramar vs கிருஷ்ணன் யார் இதில் சிறந்தவர் என்பதனை முழுமையாக காண்போம். நண்பர்களே, இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் பார்க்கவும். அவ்வாறு செய்தால் விஷ்ணு பகவானின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய நமக. வாருங்கள். நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். முதலில் ராமரை பற்றி பார்ப்போம். ராமர் யார் என்று பார்த்தோமே ஆனால் அவர் ரகு வம்சத்தை சேர்ந்தவர், சூரிய குலத்தை சேர்ந்தவர், சூரியன் அடையாளத்தை பெற்றவர் என்றெல்லாம் அவரை பற்றி போற்றுகிறார்கள். இவரது தந்தை தசரதன். அயோத்தியாவை தலைநகராக கொண்டு பாரத தேசத்தை முழுவதையும் ஆட்சி செய்த ஒரு சக்கரவர்த்தி ஆவார். இவர் பிறப்பால் ஒரு சத்திரியர். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு 4 தம்பிகள் உள்ளார்கள். 4 தம்பிகள் என்று ஏன் கூறுகிறேன் என்றால் இவருக்கு 3 தம்பிகள் தான், லட்சுமணன், பரதன், சத்ருகனன். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரை தன் சகோதரனாக இவர் பாவித்து இறுதி வரை தன் அரவணைப்பில் வைத்திருந்தார். ஆஞ்சநேயருக்காக அனைத்தையும் செய்யக்கூடியவர் தான் இந்த ராமர் ஆவார். போலவே ராமர் அவதரித்த நாள் எதிர்பார்த்தோமே ஆனால் சித்திரை மாதத்தில் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் கடக லக்னத்தில் பிறந்தார். இவருக்கு மதி தெளிவாக உள்ளது. காரணம், இவர் கடகராசியில் பிறந்த காரணத்தினால். கடகம் சந்திரனுக்கு ஆட்சி வீடாகும். எனவே கடகராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் இது ஒரு சமர்ப்பணமாகும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மதம், ஜாதி என்று எதுவும் இல்லாமல் அனைவரையும் சமமாக பார்க்கும் மனம் கொண்டது. மனம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கும். அன்பு, பாசம், கருணை, நேசம், அனைவரையும் அரவணைக்கும் திறன் என்று அனைத்தும் இருக்கும். அதன் காரணமாகவே ராமர் சாஃப்ட் கார்னராக இருந்து அனைவரையும் அரவணைத்து சென்று இருக்கிறார். ஆனால் இவருக்கு கோபம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு இவர் ஆக்ரோஷமாக போரிடுவார். காரணம், ஏழில் செவ்வாய் உள்ளது. ஏழில் செவ்வாய் உள்ள காரணத்தினால் இவருக்கு ஒரு சிறந்த மனைவி அமைய பெற்றால் போல்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் ஒரு வாழ்க்கை துணை அமைய பெற்றார். அதன் காரணமாக சீதா ஒரு நெருப்பாகவே திகழ்ந்தார் இறுதி வரை. அதே போல இவர் சித்திரை மாதத்தில் பிறந்த காரணத்தினால் இவருக்கு சூரியன் உச்சமாக இருந்தது. இவரது தந்தை, இவரது பாட்டன், முப்பாட்டன் போன்ற அனைவரும் சித்திரை மாதத்தில் பிறந்தவர். ஏன் இவர்களின் சகோதரர்கள் கூட அனைவரும் சித்திரை மாதத்தில் தான் பிறந்தவர்கள். ஆகையால் இவர்களது வம்சமே சூரிய வம்சம் என்று கருதப்படுகிறது. சூரியன் உச்சவீடு என்றதன் காரணமாகவே ராமருக்கு ஆன்ம பலம் அதிகமாக இருந்தது. ஆன்ம பலம் என்றால் சோல் எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி, யூனிவர்சின் சக்தி என்று அனைத்தும் அதிகமாகவே உள்ளது. அதன் காரணமாகவே இவர் வில்லை எடுத்து போர் செய்ய ஆரம்பித்து விட்டால் எதிரில் இருப்பவர் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அதை வெற்றியாக தான் மாற்றிவிடுவார். இவரின் வில் சக்தியை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே ஒரு சக்தியால் முடியும். ஒன்று லட்சுமணனின் அறிவுரை, இன்னொன்று இவரது நாமம். இவருக்கு நாளில் சனி வக்ரமாக உச்சத்தில் இருந்ததன் காரணமாக பிறக்கும் பொழுது இவருக்கு பஞ்சம் நாடு முழுவதும் சூழ்ந்துள்ளது. இவர் வளர வளர அந்த பஞ்சம் நிவர்த்தியாகி அனைவருக்கும் நன்மையாகவே மாறியுள்ளது. இவர் வனவாசம் செல்லும் வரை அவர் சுபிட்சமாகவும் தங்களின் வாழ்நாள் முழுவதும் பொற்காலமாகவும் வாழ்ந்துள்ளனர் அயோத்தியா மக்கள் அனைவரும். இவர் கைகையின் சூழ்ச்சியால் வனவாசத்திற்கு சென்றார். அதே போல கிருஷ்ணரை எடுத்துக்கொண்டோமே ஆனால் கிருஷ்ணன் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் Krishna பக்ஷம் திதியில், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் எனப்படுகின்ற அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் பிறந்துள்ளார். இவர் ரிஷபராசியின் பிறந்ததன் காரணமாகவே ரிஷபம் சந்திரனுக்கு உச்ச வீடாகும். சிறந்த மதிநுட்ப ஞானியாக திகழ்ந்துள்ளார். தன் மதியால் அனைத்தையும் வெற்றி கொள்ள வல்லவராவார். மதியை வைத்துதான் அனைத்தையும் சாதிப்பார். ஒரு கிங் மேக்கராகவே அவர் வாழ்ந்துள்ளார். அதன் காரணமாகவே பாண்டவர்களை இவர் அரியானசத்தில் அமர வைத்தார். இவர் ஒரு மந்திரி ஆவார். சிறந்த ராஜதந்திரியும் ஆவார். ஏன் இவரை மந்திரி என்று குறிப்பிடுகிறேன் என்றால், துவாரகையை ஆட்சி செய்தவர் இவர் என்று அனைவரும் நினைத்துள்ளனர். அதுதான் தவறு. காரணம், துவாரகையை ஆட்சி செய்தவர் பலராமர் ஆவார். இவரது மூத்த சகோதரனான பலராமர் தான் துவாரகை முழுவதையும் ஆட்சி செய்தார். பலராமருக்கு கீழ் இவர் மந்திரியாக நின்று அனைத்தையும் செய்துள்ளார். அதன் காரணமாக இவருக்கு பொறுமை, நிதானம், கருணை, அன்பு, பாசம் அனைத்தும் இருந்தது. ஆனால் பலராமர் அவ்வாறு கிடையாது. அவர் கோபக்காரர். உடனடியாக தண்டனையை தருவார், நியாயத்தை வழங்குவார், தன் கலப்பையை வைத்தும் தன் வில்லை வைத்தும். ஏன் இவருக்கு இவ்வாறு மந்திரி என்ற பதவி கிடைத்தது என்றுமே பார்த்தோமே ஆனால், பலராமர் ஆட்சி செய்ய இவர் அவருக்கு அறிவுரை வழங்கினார். அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், திரேதாயுகத்தில் ராம அவதாரத்தில் லட்சுமணன் என்ற ஒரு தம்பி இவருக்கு இருந்து வாழ்நாள் முழுவதும் ராமருக்காக அனைத்தையும் செய்தார். உண்ணாமல் உறங்காமல் 14 ஆண்டுகள் ராமருடனே பயணம் செய்தார். தன் மனைவியும் தன் மக்களையும் விட்டுவிட்டு ராமரே கதி என்று கிடந்தார். அவரை போல் சிறந்த தம்பி என்று யாரும் கிடையாது. ராமருக்கு தம்பி என்றால் அது லட்சுமணன் மட்டுமே. இன்று வரை ராமர் மற்றும் லட்சுமணனாக இந்த இரு சகோதரர்கள் வாழ்ந்து காட்டுகிறார்கள் என்று மக்கள் அனைவரும் போற்றுகிறார்கள் என்றால் ராமரின் விசுவாசமும் அன்பு, கருணை, பாசம் மட்டுமே ஆகும். அதன் காரணமாகவே ராமருடன் சேவை செய்த லட்சுமணனுக்கு பெருமாள் ஒரு சிறந்த வரத்தை வழங்க வேண்டும், தன் அவதாரத்திற்கு நிகரான ஒரு அந்தஸ்தை வழங்க வேண்டும் என்பதற்காகவே தன் ஆதிசேஷன், அன்புக்குரிய ஆதிசேஷனை தன் மூத்த சகோதரனாக பிறக்க வைத்து, அதாவது ஏழாவது குழந்தையாக தேவகி கர்ப்பத்தில் ஜனிக்க வைத்து அதனை ரோகிணியின் கர்ப்பத்தில் மாற்றிவிட்டு அந்த ஆதிசேஷனுக்கு வாழ்நாள் முழுவதும் சேவை செய்ய வேண்டும், ஆதிசேஷனுக்கு கட்டளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே இவர் பலராமருக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை பெற்று கிருஷ்ணர் அவதாரத்தில் பலராமருக்கு கீழே ஆட்சி செய்து வந்தார். இதுவே உண்மையான காரணமாகும். எனவே அந்த காலத்தில் இவர் தம்பியாக நின்று அனைத்தையும் செய்தார். இந்த காலத்தில் அண்ணனுக்கு உதவியாக தம்பியாக விளங்குகிறார். இதுவே உண்மையான காரணமாகும். இவர் பிறக்கும் பொழுதே சிறையில் பிறந்தார். அதே போல ஏன் இவர் சிறந்தி பிறந்தார் என்றால், தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு பல்வேறு சூழ்ச்சிகள் செய்ய வேண்டும். அது சூழ்ச்சியை இவர் பிறக்கும் பொழுதே செய்ய தொடங்கிவிட்டார். இவருக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் மோட்ச அஸ்தாதிபதி யோகமும் உள்ளது. காரணம், 12ஆம் அதிபதியும் 1ஆம் அதிபதியும் இணைந்துள்ள காரணத்தினால் இவருக்கு மரணக்கு ஒப்பான தண்டனையை பெற்று, அதாவது தன் பிறக்கும் பொழுதே தன் சகோதரர்களை இழந்து அதன் பிறகே இவர் அவதரித்து தன் தாய் தந்தைக்கு பெரும் கொடுமையை தந்துவிட்டு அதன் பிறகு தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு இறுதி 8வது மகனாக பிறந்தார். பிறக்கும் பொழுது சிறையிலிருந்து சிறையை உடைத்துவிட்டு வெளியே சென்று கோகுலத்தில் வளர்ந்தார். கோகுலத்தில் அனைத்து நண்பர்களுடனும் அனைத்து மக்கள்களுடனும் ஜாதி மதம் வேறுபாடு பார்க்காமல் அனைவரையும் சமமாக பாதித்து அனைவரையுடன் நன்றாக பேசி பழகி குறும்புகள் சேட்டைகள் செய்து அனைவரையும் நல்ல நடத்தை செய்துவிட்டு சமமாக வாழ்ந்தார். அதே போல தாய்மாமனான கம்சனிடமிருந்து தன் தாய் தந்தை, அது மட்டும் இல்லாமல் தன் தாத்தா பாட்டி போன்ற அனைவரையும் காப்பாற்றவே பிறகு குருகுலத்தை விட்டுவிட்டு பிருந்தாவனத்திற்கு வந்து கோகுலத்தில் சென்று இறுதியாக மதுராவிற்கு தன் தாய்மாமனான கம்சனுக்கு அறைகோல் விடுத்து அவரையும் வதம் செய்து தன் தாய் தந்தையை மீட்டார். அவர் தாய் தந்தை யார் என்று பார்த்தோம், அவர் யாதவர்கள் ஆவார்கள், கம்சன் சத்திரியர்கள் ஆவார்கள். எனவே அனைவரும் சேர்ந்து வாசுதேவனின் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டதின் காரணமாகவே இவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். கிருஷ்ணனும் பிறந்தார்கள். இவரை வாசுதேவர் என்று அழைப்பார்கள். காரணம், இவரது தந்தையின் பெயரை சேர்த்துதான் வாசுதேவ கிருஷ்ணர் என்று அழைத்தார்கள். பிறகு இவர் துவாரகையை ஆட்சி செய்தார், மதுராவையும் ஆட்சி செய்தார், ஏன் அகண்ட பாரதத்தையும் ஆட்சி செய்தார். இருக்க இவர் பிறக்கும் பொழுதே வனவாசத்திலிருந்து இறுதியாக தான் மன்னராட்சியாக திகழ்ந்தார். ஆனால் ராமர் பிறக்கும் பொழுது ராஜகுமாரனாக பிறந்து பிறகு வனவாசத்திற்கு சென்று கம்சனை எவ்வாறு கிருஷ்ணர் கொன்றாரோ அதே போல ராவணனை கொன்று தன் மனைவியான சீதையை காப்பாற்றினார். சீதை இவர் மனைவி லட்சுமி தேவியின் அவதாரம். அதே போல ருக்மணி எனப்படுகின்ற விதர்ப்ப நாட்டு இளவரசிதான் அந்த காலத்தில் சீதாவாக பிறந்த லட்சுமி தேவியின் அவதாரம் தான். இந்த காலத்தில் லட்சுமி தேவி யார் என்று பார்த்தோமே ஆனால் அது ருக்மணி தாயார் தான் ஆவார். பிறகு சத்யபாமா பூமாதேவியின் ஒரு அவதாரம். அதன் காரணமாகவே நரகாசுரனை இவர் வதம் செய்தார். அதே போல பெருமாளுக்கு சேவை செய்யும் அஷ்டலட்சுமிகளும் இவர்களுக்கு 8 மனைவிகளாக திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் ஒவ்வொரு திருமணத்திற்கும் பெரும் தடைகளை சமாளித்துதான் இவர் திருமணம் செய்து கொண்டார் ஒவ்வொரு பெண்களையும். அதே போல நரகாசுரன் என்ற கொடிய அரக்கனை வீழ்த்திவிட்டு 16,100 பெண்களையும் இவர் திருமணம் செய்து கொண்டார். காரணம் என்னவென்று பார்த்தோமே ஆனால் அவர்களுக்கு அங்கீகாரம் தருவதற்கும், அது மட்டுமில்லாமல் யுகத்தில் ராமருக்கு உதவி செய்த வானரங்கள் அனைவரும் ராமருடன் எப்பொழுதும் வசிக்க வேண்டும் என்று வரம் கேட்டனார்கள். அதற்கு ராமர் என்ன செய்தவை ஆனால், நான் மறுபிறவி எடுக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் அங்கீகாரம் தருவேன் என்று கூறினார். அதன் காரணமாக அனைத்து வானரங்களும் பெண்களாக மாறி இவர்களுக்கு மனைவியாக வந்தார்கள். இதுவே உண்மையான காரணமாகும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆன்மாக்கு அழிவில்லை, உடல் மட்டுமே ஆண் பெண் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கும். இதுவே உண்மையாகும். ஆனால் ராமர் கையில் கோதண்டம் உள்ளது, அதை வைத்து எதையும் சாதிப்பார். ராமர் போர் செய்துதான் வெற்றியை நிலைநாட்டுவார். ஆனால் கிருஷ்ணன் சூழ்ச்சி செய்து நிலைநாட்டுவார். காரணம் என்னவென்று பார்த்தால் கிருஷ்ணன் ஒரு பரமாத்மா ஆவார். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவுக்கு எப்படி சக்கரம் கையில் உள்ளதோ அதே போல சுதர்சன சக்கரத்தை தன் கையில் ஏந்தியவர். அதை வைத்து எரிந்தால் அனைவரும் சாம்பலாகி விடுவார். அதன் காரணமாகவே பொறுமையாக நின்று போர் செய்து அனைவரையும் வெற்றி பெறுவார். இவருடன் கௌமதத்தா என்ற ஒரு விசேஷ கதையும் உள்ளது. இவருக்கு வில் அன்பு அனைத்து போர்க்கலைகளும் தெரியும். ஆயக்கலை 64ஐயும் கற்றவர், அஷ்டமா சித்திகளையும் கற்றவர். ஆனால் ராமருக்கு அதெல்லாம் தெரியாது. தர்மம், நியாயம் மற்றும் ராஜசாஸ்திரம், போர்க்கலை மட்டுமே தெரியும்.
ராமர் ஒரு சிறந்த தர்மவான், ஆனால் கிருஷ்ணன் ஒரு ஞானி ஆவார். அதன் காரணமாகவே இந்து மதங்களில் கிருஷ்ணனே தலை சிறந்த கடவுள் என்று வணங்குகிறோம் என்ற அளவில். இவர் இருவர்களுக்கும் போர் வந்தால் யார் வெற்றி பெறுவார் என்றால், ராமர் கையில் கோதண்டம் உள்ளது, அதை வைத்து இவர் அஸ்திரம் தொடுப்பார். ஆனால் கிருஷ்ணன் மதிநுட்பத்தால் அதை ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டு அந்த அஸ்திரத்தை கலங்கடித்து செய்து அதை நிர்மூலமாக்கி விடுவார். இதுவே உண்மையான காரணமாகும். ராமர் போர் செய்து வெற்றி பெறுவார், இவர் தன் மதியால் அனைத்தையும் வீழ்த்தி விடுவார். இதுவே உண்மையான காரணம். போர் வந்தால் நிச்சயமாக கிருஷ்ணன் தான் வெற்றி பெறுவார், ராமரை வீழ்த்தி விடுவார். வீழ்த்தி விடுவார் என்றால் தன் சக்தியால் கிடையாது, தன் மதிநுட்பத்தால். அந்த காலத்தில் ராமரை போன்று இருந்தால்தான் உயிர் பிழைக்க முடியும் என்று கூறியுள்ளார்கள். ஏனென்றால் இறை பயம் அனைத்தையும் கடந்து நியாயம் தர்மமாக வாழ வேண்டும் என்று அனைவருக்கும் போதித்தனால் அவர் வாழ்ந்துள்ளார். ஆனால் இந்த காலத்தில் அவ்வாறு செய்தால் நாம் நிச்சயமாக தோல்வியை தான் தழுவோம். இந்த காலத்தில் கிருஷ்ணனாக தான் வாழ வேண்டும். உனக்கு நீ ராமராக வாழு, ஊருக்கு நீ கிருஷ்ணனாக வாழு. அவ்வாறு வாழ்ந்தால்தான் இந்த கலியுகத்தில் நாம் நிச்சயமாக அனைத்தையும் வெற்றி பெற்று நிம்மதியாக வாழ முடியும். ராமராக இருக்க வேண்டுமா கிருஷ்ணராக இருக்க வேண்டுமா என்று யோசிக்காமல் ராமகிருஷ்ணனாக தான் இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். அதற்கு தான் இந்த ஸ்லோகம் வந்துள்ளது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே Krishna ஹரே Krishna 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 ஹரே ஹரே என்று. எனவே இருவரும் விஷ்ணுவின் அவதாரம். பெருமாளை வணங்குங்கள். நிச்சயமாக அவர் அனைத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றுவார், அனைத்தையும் வெற்றி பெற செய்வார். ஓம் நம சிவாய.